அது ஒரு இட்லி கடை. அங்க ஒரு சின்ன குழந்தை வந்து நிக்கிறா. அம்மா ஒரு ஏழு இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க மாமான்ட்டு நிக்கிறா. இப்ப அவர் சொல்றாரு, ஏற்கனவே நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கடன் பாக்கி இருக்கு, திரும்ப வந்து ஏழு இட்லியே கொண்டாங்க எட்டு இட்லியே கொண்டாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படி. இல்ல, அம்மா ஏழு இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க, ஆனா அதை தூக்குவாளியோட நிக்கிறாங்க. ஏற்கனவே நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கடன்னு சொல்றேம்மா, நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா எப்ப தருவீங்க? அல்ல, அம்மா ஒரு ஏழு இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு அதை அப்படியே தயங்கி தயங்கி நிக்கிறாங்க. இப்ப சுத்தி இருக்கிறவங்களாம் அந்த குழந்தைய ஒரு மாதிரி வேடிக்கையோட, ஒரு அவமானமா, ஒரு பரிதாபமா, ஒரு கேலியா பாக்குறாங்க. இப்ப இவர் எல்லாரும் பார்க்கக்கூடிய பார்வை அந்த இட்லி கடைக்காரர் பாக்குறாரு. சரி குடு அப்படின்னு அந்த தூக்குவாளியை வாங்கி அதுல ஏழு இட்லியை போட்டு கொஞ்சோண்டு சாம்பாரும் சட்னியும் தனியா கட்டி கொடுக்குறாங்க. இப்ப அந்த கடைக்காரரை பார்த்து அங்க வந்தவர் கேட்கிறாரு, ஏங்க ஏற்கனவே நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கடன்னு சொல்றீங்க, இப்போ ஒரு ஏழு இட்லியை கொடுக்குறீங்களே, அவங்க அந்த காசை கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு உங்களுக்கு தெரிய வேணாமான்னு. இப்ப அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, கொடுத்தா அதை லாப கணக்குல எழுதிப்பேன், கொடுக்காட்டி அதை புண்ணிய கணக்குல எழுதிப்பேன். அதுக்காக அந்த குழந்தையினுடைய முகத்தை வாட விட முடியுமாயா? காசுதான் பெருசுன்னு அந்த குழந்தையினுடைய மனசுல பதிய வச்சிட முடியுமாயா? காசுதான் காசுக்காக அந்த குழந்தைய பசியோடு அனுப்ப முடியுமாயா? வந்தா லாபம், வராட்டி புண்ணியம்பா, போகட்டும்னு சொன்னாராங்க. இப்படியான மனிதர்களின் கைகள் தான் இந்த பூமி பந்தை சுற்றி கொண்டிருக்கிறது. இப்படியான மனிதர்கள் இருப்பதால் தான் இந்த பூமியில் இன்னும் மழை பெய்து கொண்டிருக்கிறது.